ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், nilaipaadu விவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் கடைசியாக இந்த உலகத்தில் நம்ம எந்த ஒரு பொருளும் நம்ம காசு கொடுத்து வாங்கலை, அதாவது பொருளுக்கு காசு கொடுத்து வாங்கலை, அந்த பொருளை உருவாக்குறதுக்கு தான், அந்த உழைப்புக்கு தான் காசு கொடுத்து வாங்குகிறோம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு காசு கொடுக்கல, அந்த பொருள் நம்ம கைக்கு வர்றதுக்கு இடைப்பட்ட உழைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த உழைப்புக்கு தான் நம்ம காசு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு சில நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்களால இந்த கருத்தை ஏற்றுக்க முடியல, எப்படி நம்ம பொருளுக்கு தானே காசு தரோம் அப்படின்னு தான் அவங்க ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறோம். இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பொருளுக்கும் விலையை நிர்ணயிக்க இங்கே யாருக்குமே உரிமை கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு தனி நபருக்கு கொடுக்க கிடையாது, பொதுவில் தான் வச்சிருக்கு, ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த பூமி, இந்த பஞ்சபூதங்கள் எதுவுமே பொதுவாகவே எல்லாருக்குமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை யார் வேண்டுமானாலும் முயற்சியும் உழைப்பும் போட்டு எடுத்துக்கொள்ளலாம், எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த முயற்சி உழைப்புக்கு மட்டும்தான் அவர்கள் விலையை நிர்ணயித்து அவர் எடுத்துக்கொண்ட விஷயத்தை மற்றவர்களுக்கு விற்க முடியுமே தவிர அந்த பொருளுக்கு விலை வைக்க முடியாது, விலை வைக்கவும் கூடாது, ஓகேங்களா? அது பொதுவான சொத்து, யாருக்கு வேண்டுமானாலும் உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் இவர் முயற்சி கொண்டு உழைப்பை கொண்டு அதை எடுத்து வேற ஒரு பொருளாக மாற்றி கொடுப்பதனால் அதற்கு தான் அவர் விலை நிர்ணயிக்க முடியுமே தவிர பொருளுக்கு விலை நிர்ணயிக்க முடியாது. அப்படிதான் இந்த உலகத்தில் விற்கப்படும் அனைத்து பொருள்களுக்குமே அந்த பொருள் உற்பத்தியாக எந்த மாதிரியான உழைப்பு போட்டாங்க, எந்த மாதிரி முயற்சி செஞ்சாங்க, எவ்வளோ அதற்கான செலவுகள் ஆச்சு, முதலீடு பண்ணாங்க, அதை மட்டும் கால்குலேஷன் பண்ணி தான் அந்த பொருளுக்கான விலையை வைப்பாங்களே தவிர அந்த பொருளுக்குன்னு தனியாக விலை வைக்க மாட்டார்கள். அப்படி இயற்கையாக இலவசமாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்கும் விலை வைக்கக்கூடாது என்பது தான் இங்கே இயற்கையின் விதி, ஓகேங்களா? ஆனால் அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளுக்குமே விலை ஏற்றம் இறக்கம் வராது, நிரந்தரமாக ஒரே விலையிலேயே இருக்கும். அப்போது விலை ஏற்றம் இறக்கம் வருகிறது என்றால் அங்கே உழைப்பு வித்தியாசப்படுகிறது, செலவினம் வித்தியாசப்படுகிறது. அதற்கு தான் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நாளும் விலைகள் வித்தியாசப்படுகிறது, ஓகேங்களா?
உதாரணத்துக்கு தங்கத்தோட விலையை எடுத்துக்குவோம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பவுனோட விலையே ஆயிரம் ரூபா தான் இருந்தது. இன்றைக்கி ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஓகேங்களா? அன்னைக்கு இருந்த தங்கமும் இன்றைக்கி இருக்கிற தங்கமும் ஒரே தங்கம்தான். ஆனால் விலை மட்டும் வித்தியாசப்படுது. என்ன காரணம்? அன்னைக்கு அந்த ஒரு பவுன் எடுக்கக்கூடிய ஆகக்கூடிய செலவு குறைவு. இன்றைக்கி அதே ஒரு பவுன் தங்கத்தை எடுக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு அதிகம். ஓகேங்களா? இந்த செலவினத்தை தான் அந்த பொருள் மேலே மதிப்பிடுறாங்களே தவிர அந்த பொருளுக்குன்னு தனியாக மதிப்பு இடலை. இன்னும் தங்கத்தை வச்சியே புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இந்தியாவிலேயே கர்நாடகாவில் கேஜிஎஃப்னு சொல்லுவாங்கள்ல, கோலார் தங்க வயல், அதுதான் ஷார்ட்டாக கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃப்ளாட்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த தங்கச் சுரங்கத்தை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே மூடிட்டாங்க. ஏன்னா அங்கே மிக மிக குறைவாக தங்கம் கிடைப்பதால் அங்கே ஒரு பவுனு தங்கம் எடுக்கணும் அப்படின்னா அந்த தங்கம் விற்கிற விலையை விட செலவு அதிகமாக ஆகுது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை மூடிட்டாங்க. ஓகேங்களா? இன்னும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம அந்த தங்கத்தை வாங்கும்போது காயினாக வாங்குகிறோம் அப்படின்னா நார்மல் விலையாக இருக்கும். அதே நகையாக வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்குன்னு செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா விலையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த செய்கூலி அப்படிங்கிற உழைப்பு தான் அந்த பொருளோட விலையை இன்னும் அதிகமாக்குது. ஓகேங்களா? அப்போது அந்த உழைப்புக்கு தான் அங்கே விலையை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு தான் காசு வாங்குறாங்க. ஓகேங்களா? இன்னும் கூட ஒரு உதாரணம் பார்ப்போம். நம்ம இந்த காய்கறிகள்லாம் வாங்குவோம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலையில் இருக்கும். ஒரே மாதிரியான விலைகள் இருக்காது. ஓகேங்களா? ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விலை நூறுரூபா விற்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குறைவாக விற்கும். ஒரு நாளைக்கு பத்து ரூபா கூட விற்கும். ஏன் இந்த விலை வித்தியாசப்படுது அப்படின்னா, அது அந்த பொருளோட மதிப்பு ஏறுது இறங்குதுன்னு அர்த்தம் கிடையாது. அங்கே உழைப்பு தான் அங்கே வித்தியாசப்படும். இப்போ குறைவாக வெங்காயம் இருந்தால் அது விலை அதிகமாக விற்கும். ஏன்னா அங்கே உழைப்பு குறைவாக இருக்குது, பொருளும் குறைவாக தான் இருக்குது. அப்போது விலை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகப்படியாக விளைஞ்சிருக்கு, அங்கே மக்கள் நிறைய உழைச்சிருக்காங்க, எக்கச்சக்கமாக விளைய வச்சுட்டாங்க அப்படின்னா அங்கே விலை குறையுது. ஓகேங்களா? இங்கே வெங்காயமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, அது இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளுக்கு யாருமே விலை நிர்ணயிக்க முடியாது. ஆனால் அந்த பொருளை எடுக்கிறதுக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்க, அதுக்கு தான் நீங்கள் விலையை நிர்ணயிக்க முடியும். ஓகேங்களா? இன்னும் கூட உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தண்ணி ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஏரியில், குளத்துல, ஆற்றுல அது யார் ஒன்றாலும் போய் நம்ம குடிக்கலாம். அது யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அதை ஒருத்தர் பாட்டிலில் அடைச்சி அதுக்குன்னு ஒரு பாட்டிலை ரெடி பண்ணி அதை சுத்திகரித்து பாட்டில் அடைச்சி நமக்கு விற்கும்போது அதை நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். தண்ணியை காசு கொடுத்து நம்ம வாங்கலை. அந்த தண்ணியை பாதுகாப்பாக சுத்திகரித்து அதை ஒரு பாட்டில் அடைச்சி அதை ஏற்றி இறக்கி இங்கே ஆளை வச்சு அதுக்கு ஒரு உழைப்பு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு தான் நம்ம காசு கொடுக்குறோமே தவிர தண்ணிக்கு காசு கொடுக்க கிடையாது. அதே போலவே நம்ம காற்று ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம், இதுக்கு ஏதாவது காசு தரோமா? ஃப்ரீயாக தான் சுவாசிக்கிறோம். அதே மூச்சு திணறல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே சிலிண்டரில் ஆக்சிஜன் வச்சுருப்பாங்க. இத்தனை லிட்டர் இத்தனை ரூபாய்னு சொல்லி அங்கே விலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன் அந்த ஆக்சிஜனுக்கு விலை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த ஆக்சிஜனை தனியாக பிரித்து அதை எடுத்து அதை சேமித்து வைக்கிறதுக்கான செலவு தான் அதில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களே தவிர அந்த ஆக்சிஜனுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ண கிடையாது. அந்த உழைப்புக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இன்னும் கூட ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ நம்மளே ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். நம்ம வேலைக்கு போகிறோம்னா அவங்க நமக்கு சம்பளம் எதை வச்சு நிர்ணயிப்பாங்க? நம்மளை வச்சா நிர்ணயிப்பாங்க, ஆளை வச்சா மதிப்பீடு செய்வாங்க சம்பளம்? இல்லை இல்லை, உழைப்பை வச்சு தான் சம்பளம் நிர்ணயம் செய்வாங்க. ஓகேங்களா? எந்த ஒரு மனிதனுக்கும் இங்கே வந்து சம்பளத்தை நிர்ணயிக்க முடியாது. ஒரு மனிதனையும் விலைக்கு வாங்கவும் முடியாது, வாங்கவும் கூடாது. அதுக்கு விலையே கிடையாது. இயற்கையோட பொருளுக்கு எந்த ஒரு விலையும் நிர்ணயிக்கவே முடியாது. அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பொக்கிஷம். ஓகேங்களா? மனிதனுடைய உழைப்புக்கு தான் இங்கே விலையை நிர்ணயிக்க முடியுமே தவிர மனுஷனுக்கு விலையை நிர்ணயிக்கவே முடியாது. எவ்வளோ கொடுத்தாலும் ஈடு ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு மனுஷன் நினச்சானா அவனுக்குள்ள அறிவை பயன்படுத்தினா அப்படின்னா இந்த உலகத்தோட தலையெழுத்தையே மாற்ற முடியும். ஓகேங்களா? அப்படியேப்பட்ட பவருள்ள ஒரு மனிதனுடைய விலையை யாராலையுமே நிர்ணயிக்க முடியாது. அப்படிதாங்க இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்ன விலைன்னு யாராலையுமே நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா இயற்கைங்கிறது ஒரு பொக்கிஷம், அது ஒரு அற்புதம். அதுக்கெல்லாம் விலை யாராலையும் வைக்க முடியாது. ஓகேங்களா? அந்த உழைப்பு நம்ம கொடுக்குறோமா, அந்த உழைப்புக்கு தான் விலையை வைக்க முடியுமே தவிர இயற்கையோட எந்த ஒரு பொருளுக்குமே விலையை வைக்கவே முடியாது. ஏன்னா வைக்கிற தகுதி கூட நமக்கு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இயற்கையை நம்மளால் படைக்கவே முடியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு எறும்பை கொன்னுடுறோம், அந்த எறும்பை திரும்ப உயிரோடு வர வைக்க முடியுமானா முடியாது. ஒரு குழந்தை கருவில் வளருது, அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயே நினைச்சாலும் உருவாக்க முடியாது, யார் நினைச்சாலும் உருவாக்க முடியாது. இப்போது நம்ம சாதம் சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லைங்களா? இந்த உலகத்தில் நெல் விதைகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு ஒரு நெல் கூட இல்லாத ஒரு மனுஷன் ஒரே ஒரு நெல் மணியை உருவாக்கி கொடு அப்படின்னு சொன்னால் உருவாக்க முடியுமா?
ஒரு நெல் போட்டு அதை விளைய வச்சு அதன் மூலியமாக வர விதைகளை வச்சு இப்படி தான் விவசாயம் பண்ண முடியும். ஒரு நெல் கூட இல்லாமல் ஒரு மனிதன் நீயா ஒரு நெல்லை உருவாக்கி கொடு அப்படின்னு நெல் விட்டுருங்க, வேறு ஏதோ விதை இது வரைக்கும் இந்த பூலோகத்திலேயே இல்லாத ஒரு தானிய விதை புதுசாக நீ உருவாக்கி கொடு அப்படின்னு ஒரு மனுஷங்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அவங்களால உருவாக்கி தர முடியுமா? முடியாதுல்ல. அதனால தாங்க இந்த இயற்கைக்கு யாராலையுமே ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? இன்னும் கூட ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டாயிரம் மாங்காய் வச்சுருக்கு. அந்த மாமரம் ரெண்டாயிரம் மாங்காய் வச்சு அது பழுத்து போயிருக்கு. அது உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஆனால் அதை பறித்து கொண்டு போய் நீங்கள் ஃப்ரீயாக மார்க்கெட்டில் விற்பீங்களா? ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சாலும் அதை பறித்து கொண்டு போய் நீங்கள் விற்கிறீங்க இல்லைங்களா, அந்த உழைப்பு, அதுக்கு நீங்கள் விலை வைப்பீங்க. அதே சமயத்தில் அந்த வீட்டில் இத்தனை வருஷமாக யாருமே எதுவுமே பண்ணாமல் பாதுகாத்து அந்த மரம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, ஒரு உழைப்பு, அதுக்கும் நீங்கள் விலை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இப்படி தாங்க இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பொருளுமே நம்ம விலை வைக்கக்கூடிய அளவுக்கு, விலை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு உரிமையும் கிடையாது, ஒரு தகுதியும் கிடையாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு என்னன்னே நம்மளால் மதிப்பிட முடியாது. ஏன்னா இயற்கை எப்படி படைச்சிருக்கு, ஏன் படைச்சிருக்கு, இதை எப்படி உருவாக்கியிருக்கு, இதெல்லாம் யோசித்தா நம்மளாலலாம் அது புரிந்து கொள்ளவே முடியாது. ஓகேங்களா? ஆனால் நம்ம அதை பயன்படுத்துறதுக்கு நம்ம போடுற உழைப்புக்கு மட்டும்தான் விலையை வைக்க முடியுமே தவிர அந்த பொருளுக்கு விலை வைப்பது கிடையாது. அப்போது அந்த பொருளோட மதிப்பு இறைவனோட மதிப்பாக நினச்சி நம்ம அதை வீணாக்கக்கூடாது. அப்படி வீணாக்குறோம் அப்படின்னா அது சிவனோட சொத்து. அந்த சிவனோட சொத்தை யாரெல்லாம் நம்ம அலட்சியப்படுத்துகிறோமோ, வீணாக்குறோமோ, அதனுடைய பின் விளைவுகளை நம்ம சந்திச்சே ஆக வேண்டியது வரும். அதிலிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஓகேங்களா? சொல், செயல், எண்ணம் இந்த மூணுதுலேயுமே நம்மளை இயற்கை கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலேயுமே நமக்கும் சரி, நம்மால் பிறருக்கும் சரி எந்த ஒரு தீங்கும் வராத அளவுக்கு செயல்களை செய்து கொண்டு நம்மை முதல் கொண்டு இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் அனைத்து விஷயங்களுமே இறைவனின் சொத்து தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்வோமேயானால் நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கே எல்லா இடத்திலும் இறைவனே இருக்கிறார் என்ற உணர்வோடு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளே அமையும். இயற்கையால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. இயற்கையால் எந்த ஒரு தடையும் உங்களுக்கு ஏற்படாது. ஓகேங்களா? கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு புரிதலுக்கு வந்துட்டீங்க, எல்லாமே இறைவன் தான், அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை புலப்படும். இந்த இயற்கையில் ஒரு மிகப்பெரிய உண்மை உங்களுக்கு புலப்படும். இந்த இயற்கை எல்லா விஷயத்தையுமே சரியாக செய்து கொண்டு இருக்கிறது. எதுவுமே இங்கே தவறில்லை. அவ்வளவு துல்லியமாக சரியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வேறு ஏதாவது இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. Thank you.